Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க, பார்த்தாலே தெரியுது. ஏன்னா அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க. அதுக்கு முதல்ல உங்களுக்கு ஒரு பெரிய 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 ஒரு thanks சொல்லிக்கிறேன். நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், lucky silk தான். நம்ம lucky silk கோயம்புத்தூர்ல தான் லொக்கேட்டாக இருக்குது. நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம டிஸ்கிரிப்ஷன் லொக்கேஷன் நம்ம அட்ரஸ் ஷேர் பண்ணியிருக்கோம். அதை பற்றி ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். அதுபோக கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுன் ஹாலுங்கிற ஏரியா மெயினான ஏரியா தான். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். உக்கடத்துலேருந்து நமக்கு ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். வரும்போது எனக்கு ஒரு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாலும் டிஸ்கிரிப்ஷனில் நம்ம லொக்கேஷன் அட்ரஸ் ஷேர் பண்ணியிருக்கோம். அதை பார்த்து ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு நீங்கள் வந்துடலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆஃபர் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஒரு கடை வச்சிருக்கீங்க, நீங்கள் ஒரு வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறேன் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம ஷாப் ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம ரேட் வந்து யாருமே கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கலெக்ஷனும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரேட்டுமே கண்டிப்பாக நான் கொடுப்பேன். நான் எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு கான்ஃபிடென்ட் என்னால் சொல்ல முடியும். ஏன்னா நான் வாங்குறது எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் மேக்ஸிமம் எடுப்பேன். நீங்கள் வந்து செட் வைஸ் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு எந்தெந்த கலர் எந்தெந்த பீஸ் பிடிச்சிருக்கோ அதை மட்டும் நீங்கள் எடுத்தாலே போதும். அதனால் உங்களுக்கு மெயினாக வியாபாரிக்காக தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நீங்களும் பெரிய வியாபாரம் கண்டிப்பாக நடக்கணும் பண்ணணும், அதுக்காக தான் மெயினாக உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் நீங்கள் வியாபாரம் பண்ணுறது என்னெல்லாம் டவுட் இருக்கோ எது வேணாலும் நீங்கள் தாராளமாக என்கிட்ட வந்து நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸியான ஒரு ஐடியாவில் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். ஓகே, இன்றைக்கி நம்ம கலெக்ஷன் என்ன பார்க்க போகிறோம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம வந்து எப்போவுமே ஃபேன்சி கலெக்ஷன் தான் போட்டுட்ருப்போம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குற சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். அதாவது இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் உள்ள சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். கம்பி சாரீ அப்படிம்பாங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் பார்க்க போகிறோம். அதுவும் ஆஃபரில் கொண்டு வந்திருக்கேன். அதாவது ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கலெக்ஷன். இங்கே பாருங்க, பியூர் கம்பி சாரீ தான் கொண்டு வந்திருக்கேன். ரொம்பவே அழகாக இருக்கும் சாரீ. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாமே ஜரி ஒர்க் போட்டு நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியல் தான் கொண்டு வந்திருக்கேன். ஃபுல்லாமே கான்ட்ராஸ்ட் போட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு டிசைன் இருக்குது. நான் ஒரே ஒரு டிசைன் மட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிப்பேன். பாக்கி எல்லாமே அதில் உள்ள கலர்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வச்சிடறேன். எது வேணுமோ டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாராலும் கொடுக்க முடியாது. சூப்பரான ஒரு அழகான ஒரு குவாலிட்டினே சொல்லலாம். வாங்க வீடியோவில் ஒரு சரியாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு யூஸ் ஆகும். இல்லாட்டினா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இல்லை மற்றவங்களுக்கு கண்டிப்பாக பெரிய யூஸ் ஆகும். இது எப்படி ஆர்டர் பண்ணணும்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிக்கோங்க. மேலே தான் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜிபே நம்பர் ரெண்டு ஒன்று தான். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிட்டு அவைலபிளாக கேளுங்க. அவைலபிள்னு சொன்ன உடனே டக்குன்னு நீங்கள் பணத்தை போட்டுருங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து மறுபடியும் வாட்ஸ்அப் அனுப்புங்க போட்ட பணத்தை. அதுக்கப்புறம் உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின் கோடு போடுங்க. ஒரு டூ ஆர் த்ரீ டேஸில் உங்கள் வீட்டுக்கு கொரியர் வந்துடும். வாங்க வீடியோவில் ஒரு சாரி பட்ட டக்குன்னு பார்த்தலாம்.
ம்.
இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு சாரி பாருங்கள். சூப்பரான ஒரு கம்பி சாரி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு எல்லாத்துக்குமே ஒரு பிடிச்ச மாதிரி ஒரு சாரினே சொல்லலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த ஃபேப்ரிக் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபேப்ரிக்னே சொல்லாங்க. பாருங்க, ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஜரி லைன்ஸ் போட்டு ரொம்பவே ஒரு அழகான ஒரு கலெக்ஷனே சொல்லாங்க. பாருங்க, பல்லு பாருங்க எப்படி இருக்குன்னு. இதில் உள்ள கலர்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இங்க பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி. இது பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல்லாமே பர்பிள் கலரில் ஃபுல் டிசைன்ஸ் வந்துடும். சூப்பரான ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். இதில் உள்ள கலர் ஒவ்வொன்றா இப்போ ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்க.
இது ஒரு கலர் இருக்குது பாருங்க, சூப்பரான ஒரு கலரு. இந்தா ஃபஸ்ட் கிளாஸான ஒரு கலருங்க பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு எல்லோ கலருக்கு நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு நேவி ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் வேணாலும் தாராளமாக நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரு. இங்கே பாருங்க, கிராஸும் க்ரீனு, இதுவும் க்ரீனு, ரெண்டுமே க்ரீன் கலரில் ரொம்பவே அழகாக இருக்குது. கம்ஃபர்டபுளான ஒரு டிசைன் சொல்லலாம், சூப்பராக இருக்கும். இந்த கலர் வேணாலும் நீங்கள் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இதுலேயே ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு பேட்டர்னு. நல்ல ஒரு ஒரு என்ன சொல்ற காஃபி ப்ரௌன் கலருக்கு ஒரு அழகான ஒரு ஆனியன் பிங்க் கலர் காம்பினேஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க.
போயிட்டு வாங்க.
இந்த கலர் வேணாலும் நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க.
எல்லாம் பார்த்தாச்சும்மா.
அடுத்த கலர் காமிக்கிறோமா இது பாருங்க, சூப்பரான ஒரு கலரு, டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்ன், அழகான ஒரு லைட் ப்ளூ கலருக்கு ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன்.
போங்க. சரி, உங்கள் கையில் முடிஞ்சால் போங்க.
அக்கா கட் பண்ணு.
ம்
அடுத்த கலர் பாருங்க, ஒரு அழகான ஒரு லைட் ப்ளூ கலருக்கு நல்ல டார்க் நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஃபைனல் கலர், இதோட கலர் காம்பினேஷன் ரொம்பவே சூப்பரான கலர். இங்கே பாருங்க காஃபி ப்ரௌன். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, அழகான ஒரு காஃபி ப்ரௌன் கலரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கலர் ஏற்கனவே பர்பிள் ஒன்று காமிச்சிருக்கேன். அதாவது ஒரு ப்ரௌன் கலர் ஒன்று இருக்குது, ஒரு எல்லோ கலர் ஒன்று இருக்குது, க்ரீன் கலர் இருக்குது, ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லைட் ப்ளூக்கு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன் இருக்குது. இது எந்த கலர் வேணுமோ டக்குன்னு டிக் பண்ண பண்ணுங்க, அவைலபிளாக கேளுங்க. உடனே ஃபோன் உடனே டக்குன்னு பே பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிவிட்டுருங்க. அவ்வளோதான், உங்களுக்கு டூ ஆர் த்ரீ டேஸில் புக்கிங் வந்துடும். இப்போ அடுத்த டிசைன்ஸ் இப்போ பார்க்கலாம் வாங்க.
ம்
இப்போ அடுத்த டிசைன் பாருங்கம்மா, ஒரு அழகான ஒரு கோல்டன் கலருக்கு நல்ல ஒரு சின்ன பார்டர் போட்டு ஃபுல்லாமே லீஃப் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க சாரி. செம்ம கலர்ஃபுல்லான ஒரு சாரினே சொல்லலாம், அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது சாரி. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அங்கே பாருங்க, அடுத்தது பாருங்க, முந்தானி பாருங்க எப்படி இருக்குன்னு லைட் ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப க்யூட்டான ஒரு ஃபுல்லாமே ஜரி ஒர்க்கோட ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் த்ரீ நைன்டி ஃபைவ் நான் போட்டு தரேன். கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு வந்து வாய்ப்பே இல்லை. சீக்கிரம் புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, அடுத்த கலர்ஸ் எல்லாம் இதில் ஒவ்வொன்றா காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு ரெட் கலர் இருக்குது. ரெட் வித் ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு கிரீன் வித் ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எல்லா கலருமே சூப்பரான ஒரு கலரு. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு ப்ளூ வித் ஒரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. நல்ல ஒரு ஆரஞ்சு வித் கிரீன் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனில் டிஃப்ரெண்டாக இருக்கும். அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு ப்ளூ வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்பவே அழகா இருக்கு கலர் காம்பினேஷன். இது இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஏற்கனவே இன்னொரு கலர் காமிச்சிருக்கு. ஆறு கலர் கையில் அவைலபிள் இருக்கு. இது எந்த கலர் வேணுமோ தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த டிசைன் பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைனில் ஃபுல்லாமே இப்போ அடுத்த இதுதான் ட்ரெண்டிங் ஆக போகுது. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் ஐட்டம் இது எல்லாமே ஃபுல்லாமே கம்பி சாரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபுல்லாமே ஜரி லைன்ஸோட கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான ஒரு க்யூட்டான சாரி. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ நைன்டி ஃபைவ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்பே இல்லை. ரொம்ப க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ரேட்டுக்கு திருப்பி வருமானு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூராக சொல்கிறேன், கண்டிப்பாக வராது. இங்க பாருங்க, ப்ளவுஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது சாரி. இதில் உள்ள கலர்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன் பாருங்க.
ஒரு ஃபர்ஸ்ட் கலர் பாருங்க, ஒரு அழகான ஒரு டிஃப்ரெண்டான கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம கியூட்டான ஒரு கலரு. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. டார்க் லைட் ப்ளூக்கு நல்ல டார்க் ப்ளூ கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். எந்த சாரி வேணாலும் நீங்கள் தாராளமாக டக்குன்னு டிக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு பர்பிள் கலர். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு பர்பிள் கலர். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இப்போ அடுத்த கலர் பாருங்க, அதுலேயே வந்து கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டான கலர் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கலர் வந்திருக்கு. இது ஒரு கலர், இது ஒரு கலர், இது ஒரு கலர். ஏற்கனவே ஒன்று காமிச்சோம் பார்த்தீங்கன்னா அது ஒரு கலரு. மொத்தம் அஞ்சு கலர் இருக்குது. இந்த அஞ்சு கலர் எது வேணாலும் தாராளமாக நீங்கள் உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த டிசைன் லாஸ்ட் டிசைன் பார்த்துடலாம். ம் இப்போ அடுத்த கலர் பாருங்க, ஒரு அழகான ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க கலெக்ஷன்ஸு. ரொம்பவே அழகாக இருக்கும் சாரி. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, ரொம்ப டீசெண்டான லுக்கில் ரொம்பவே அழகாக இருக்கும் சாரி. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைட் கலருக்கு நல்ல டார்க் கலரில் உங்களுக்கு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸு. இது சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துடும் டோட்டலாக. இங்கே இருக்கு பாருங்க, இந்த மாதிரி ஒரு அழகான டிசைன்ஸ் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி வந்துடும். ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். இதில் உள்ள வேறு கலர்ஸ் எல்லாம் இப்போ ஒன் பை ஒன் இப்போ நம்ம பார்க்கலாம். அடுத்த கலர் பாருங்க, ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ கலர் மாதிரி ஒரு கலரில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு டார்க் நேவி ப்ளூ கலர் மாதிரி ஒரு கலர், மயில்கழுத்து கலர் மாதிரி ஒரு கலரில் கொடுத்துருக்காங்க. இது நல்லா இருக்கும். அடுத்தது பாருங்க, லைட் ப்ரௌன் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, இது ரொம்ப சூப்பரான ஒரு கலரு.
கம்மி பட்ஜெட்லேருந்து தௌசண்ட்குள்ளே.
ரொம்பவே அழகாக இருக்கும் கலெக்ஷன்ஸ். இது ஒரு பாருங்க மெரூன் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. அடுத்த கலர் பாருங்க, எல்லாத்துக்கும் ஒரு பிடிச்சமான ஒரு கலர்னே சொல்லலாம். நல்ல ஒரு அழகான ஒரு வயலட் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, லைட் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. பாருங்க, இது ரொம்பவே சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இல்லை எது வேணுமோ தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. இதில் உள்ள அஞ்சு டிசைனுமே உங்களுக்கு இப்போ நான் காமிச்சு முடிச்சுட்டேன். இதில் எந்த கலர் வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. மேலே தான் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, அவைலபிளான்னு கேளுங்க, ஷேர் பண்ணிவிட்டு அவைலபிள் சொன்னோன்னா அதே நம்பர் தான் ஜிபே நம்பரும். பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மறுபடியும் அந்த நம்பருக்கு அனுப்பிவிட்டு உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு மட்டும் போட்டுவிட்டுருங்க. டூ ஆர் த்ரீ டேஸில் உங்களுக்கு எஸ்டி கொரியரில் வீட்டுக்கே கொரியர் வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. சூப்பரான கலெக்ஷன்ஸ் எனக்கு கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. அது ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் சாரி கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரை உங்கள் விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.